கோடை மழை அதிகமாயிருச்சு. அதிகமாயிருச்சுன்னு விட ரொம்ப நாள் கழித்து ஒரு கோடை மழை பேஞ்சு இப்போ தான் வெட்டாப்புட்ருக்கு. நாய்க்குட்டியெல்லாம் இவ்வளோ நேரம் உள்ளே தான் இருந்துச்சு, இப்போ தான் வெளியே வந்திருக்கு. நாய்க்கு சாப்பாடு போடுற தட்டு, தண்ணி ஊற்றுற தட்டுலாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது, மழை தண்ணி. நாய் ஆனால் துளி கூட நனையல. அதுக்கு காரணம் நம்ம ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ஒரு வீடு தான். முதல்ல இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த வீட்டில் உள்ளே பாருங்கள், துளியும் கூட ஈரம் இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி நம்ம ஒரு வீட்டை அதுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. அது இருக்கிறது சின்னதாக தான் இருக்குங்க பாருங்கள், சின்னது தான். ஆனால் அதுக்கு வீடு மட்டும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி இருக்கும். நல்லா சிமெண்ட் ஷீட்டு வச்சு செவுத்துல ஒரு தண்ணி அப்படியே கீழே வந்துடுது. அது பக்காவாக உள்ளே இருந்துக்குச்சு. இப்போ கொஞ்சம் வெயில் வந்துருச்சு, அதனால தான் நானே வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். வெளியே வந்துட்டாப்புல. இன்னும் சாப்பாடு வைக்கல, இனிமேல் தான் சாப்பாடு வைக்கணும். ஆட்டுப்பட்டியெல்லாம் இந்த கல் வச்சதுக்கான பெனிஃபிட் இப்போ தான் தெரியுது. பாருங்கள், உள்ளே கொஞ்சம் தான் தண்ணி போயிருக்கு. கொஞ்ச நாளும் இந்த தாவாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை இருக்குது, அந்த தண்ணி தான் உள்ளே வந்திருக்கு. மிச்சப்படி வந்துட்டு இந்த சாரல் தண்ணி உள்ளே இறைக்கல. கல் வச்சதுக்கான பெனிஃபிட்டு. இதுக்குள்ளே வந்துட்டு கேரட் பழைய பொருள் கடை மளிகை கடையிலேருந்து பழைய கேரட் வாங்கிட்டு வந்திருந்தோம், அதை போட்டு வச்சுருந்தோம். இருந்தாலும் அந்த தோனி தண்ணி விழுந்து எல்லாம் தண்ணி நிற்கிது. ஆட்டுகளெல்லாம் இன்னும் அவுத்து விடலை, ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. போனாலும் ஒன்றும் மேய போகிறது இல்லை. கோழி குஞ்சு வந்துட்டு கோழியை மூடி வச்சு குஞ்சால உள்ள கொடாப்பில் விட்டுருந்தோம். இருந்தாலும் கோழி மட்டும்தான் உள்ளே இருக்குது, மிச்சம் மூணு குஞ்சு வெளியே தான் இருக்குது. பாருங்க, வெளியே வந்துருச்சு. மூணு குஞ்சு வெளியே தான் இருக்குது. கோழி மட்டும்தான் உள்ளே இருக்குது. உள்ளே அரிசி போட்டிருந்தோம், எல்லாம் சாப்பிட்டுருச்சு. மேலே எதுவும் வச்சு கவர் பண்ணாமல் விட்டோம், அதனால் எல்லாம் வெளியே வந்துருச்சு. இது நம்ம குரம்பா குட்டி. இந்த சைடில் ஈரம் இருக்காது, காரணம் இந்த க்ரீன் மெஷ் கட்டியிருக்கோம் மேலே. இது வந்துட்டு கெடாயி. வீட்டுக்கு ரொம்ப டிஸ்டி இருக்குன்னு நேற்று போய் டிஸ்டி பொம்மை வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வந்துட்டு அது இன்னும் கட்டல, வெளியே தான் கட்டணும் கேட்டில். இன்னும் கட்டல. சங்கு வச்சு இது ஒரு பால் மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த கட்டை ப்ளஸ் இந்த இது வந்து பிளாஸ்டிக்கில் தான் செஞ்சுருக்காங்க. கோழி குஞ்செல்லாம் வெளியே தான் இருக்குது. இதுதான் நம்ம வயிற்றுல போயிட்டு இருந்த குட்டி. வயிற்றுல போகிறதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பதினஞ்சு நாள் நம்ம இயற்கை வர.